நேம் அர்ஷிதா. நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி வடசேரியில 12th standard படிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அண்ட் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கணும். என்னன்னா, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாராலையுமே ஆகாய விமானத்துல பயணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அவங்களுக்குள்ள அந்த ஆசை இருந்தாலுமே அவங்களால போக முடியாது. ஏன்னா போதுமான வசதி இருக்காது. ஆனா நீங்க அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே ஆகாய விமானத்துல போகணும் அப்படின்னு நினைச்சு அதை செயல்படுத்துனீங்க. அப்ப அரசு பள்ளி குழந்தைகள் எல்லாருமே அந்த மாதிரி ஆகாய விமானத்துல போகணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
காசு இருந்தாதான் விமானத்துல போகணும் இல்ல, திறமை இருந்தாலும் போக முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால்தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு வருஷத்துக்கு 3 கோடி ரூபாய் இதற்கென்று ஒதுக்கீடு செய்து, நீ இதை வானவில் மன்றத்துல நீ உன்னை சாதிக்கிறியா, கலை பண்பாட்டு கொண்டாட்டத்துல உன்னை நீ சாதிக்கிறியா, விளையாட்டு போட்டியில நீ உன்னை சாதிக்கிறியா, வினாடி வினால உன்னை சாதிக்கிறியா, இந்த மாதிரி சாதிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு கேட்டகரியிலையும் 25 25 மாணவ செல்வங்களை நாங்கள் தயார் செய்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் கொண்டு செல்லுகின்ற அந்த பணியை நாங்கள் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் மீது படிப்பு முக்கியம்தான், மார்க் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை, அதையும் தாண்டி ஒரு தனி திறமையை நம்ம பிள்ளைங்க வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த திட்டம். அதனால்தான் சொன்னேன், காசு மட்டும் முக்கியமல்ல, திறமை இருந்தது என்று சொன்னால் உலகம் முழுவதும் ஏன் நீங்க வெண்கலத்துக்கே நீங்க சென்று விட்டு வரலாம் என்று இருக்கிறதுக்கான இது ஒரு எடுத்துக்காட்டு.
Thank you sir.
என் பெயர் பிரீஷா, 12ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி திட்டுவிளை. என்னோட கேள்வி என்னன்னா, மினிஸ்டர் பதவின்றது பெரிய பதவி. நீங்க எந்த ஸ்கூலுக்கு போனாலும் டீச்சர்ஸோட சேர்ல உட்காராம ஸ்டூடெண்ட்ஸோட அவங்க பெஞ்ச்ல உட்கார்ந்து சேர்ந்துருக்கீங்க, ஏன் சார்?
எல்லாருமே இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கணும்னா நம்ம ஆசிரியர் இல்லை என்று சொன்னால் நாம இல்லை. அது அமைச்சராக இருந்தாலும் சரி, மேயராக இருந்தாலும் சரி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கலெக்டராக இருந்தாலும் சரி, எங்களுடைய இயக்குனராக இருந்தாலும் சரி, ஏன் இன்னொரு ஆசிரியரை இன்னொரு ஆசிரியர் இல்லாமல் வந்திருக்க முடியாதுதான். அப்படிப்பட்ட அந்த ஆசிரியருக்கு அந்த இனம் என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சுயநலம் இல்லாத ஒரு இனம். அவங்களுக்கான இடத்துக்குள்ள வந்து உட்காரத்துக்குன்னா அதுக்கான முதல்ல நமக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அதனால தான் ஆசிரியர்கள், அது ஹெச்எம்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது கிளாஸ் ரூம்ல இருந்த டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் என்ன விடுங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல அங்கே இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சென்ற பொழுது அவரே டீச்சர் சேர்ல உட்காரல, அவரே ஸ்கூல் பெஞ்சில் students பக்கத்துல உட்காந்து டீச்சர், ஒரு தமிழ் டீச்சர் எடுக்கிற பாடத்தை கவனிச்சு வந்தாரு. என்னுடைய அரசியல் ஆசானே அப்படி இருக்காருன்னா அப்ப நாங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்கின்றேன். நம்முடைய ஆசிரியர்களுக்கான அந்த உரிய இடம், அந்த உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அது போன்று நான் அமர்வது இல்லை.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.